இயேசுவுக்கே புகழ், மரியாயே வாழ்க. ஆண்டின் பொதுக்காலம் 32ஆம் ஞாயிறு, நவம்பர் 9, 2025. மூன்று வாசகங்களும் பொதுவாக ஆண்டவருடைய ஆலயத்தை பற்றி, அதன் புனிதத்துவத்தை பற்றி, அதை பேணக்கூடிய விதத்தை பற்றி, நாம் அதை எப்படி கட்டி எழுப்ப வேண்டும் என்பதை பற்றி விவரங்களை தருகின்றன. பல்வேறு விஷயங்களை நாம் அதிலிருந்து கற்றுக்கொண்டாலும் ஒரு பார்வையில், ஒரு குறிப்பிட்ட பார்வையில் இந்த மூன்று வாசகங்களையும் சுருக்கமாக ஆராயலாம். நற்செய்தியில் ஆண்டவர் ஆலயத்தை வியாபாரக்கூடமாக ஆக்குகிறவர்களை விரட்டி அடிக்கிறார். ஆண்டவர் கோபம் கொள்கிற ஒரே இடமாக இது இருக்கிறது. கோபத்தை செயலில் காட்டுகிற விதம் கடும் கோபத்துடன் இதை செய்கிறார். இந்நாட்களில் ஆண்டவருடைய ஆலயத்தை நாம் மறைபரப்பு ஞாயிறு என்ற பெயரில் அநேக இடங்களில் திருப்பலி நடைபெற்று கொண்டிருக்கும் போதே வெளியிலே சந்தை கூடமாக, குறிப்பாக உணவுப் பொருட்களை, வகை வகையான விதம் விதமான வாசம் நிறைந்த உணவுப் பொருட்களை விற்பதும் வாங்குவதும் தின்றுவதும் அவற்றை பற்றி பேசுவதும், உள்ளே அதே சமயத்திலே திருப்பலிக்கான நேரமாக அது இருப்பதும், மிக கொடூரமாக இந்த காரியத்தை நாம் இந்நாட்களிலும் செய்து வருகிறோம். ஒரு ஆலயத்தை சுற்றி பெரிய இடம் இருந்து தனியே ஒரு பகுதி தொலை தூரத்தில் இருந்தால் அங்கே அதை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் குறுகலான இடம் இருக்கின்ற இடங்களில் கூட திருப்பலிக்கு இடையூறாக இவை நடக்கின்றன. ஆண்டவர் பெயரை சொல்லிக்கொண்டே இந்த தவறான செயல் நடக்கிறது. வியாபார நோக்கு மட்டுமல்ல, சொல்லப்போனால் அது இறை மறைபரப்புக்காக என்று கூட சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் அதை விரும்ப மாட்டார். திருப்பலியை விட சிறந்த வழிபாடு கிடையாது. திருப்பலிக்கு இடையூறாக அதில் பங்கெடுக்கிறவர்களுக்கு சலனத்தை ஏற்படுத்தும் வகையில், திருப்பலியின் மாண்பினை குலைக்கும் வகையில் நாம் இந்நாட்களில் சமீப காலங்களில் இது மிகுதியாக வருகிறது. இது ஒரு பக்கம். ஆண்டவருடைய ஆலயம் என்பது மரியன்னை அந்த ஆலயமாக இருக்கிறார்கள். ஆண்டவர் அங்கேதான் தங்கி இருந்தார். உடன்படிக்கை பேழையாக ஆலயமாக அவர்கள் இருக்கிறார்கள். இது எப்படி என்பதை முதல் வாசகம் தெளிவாய் காட்டுகிறது. கோவிலின் கிழக்கு வாயில், அந்த கிழக்கு வாயில் இருந்து தண்ணீர் வருகிறது. அது புறப்பட்டு வருகின்ற இடம் வளம் நிறைந்ததாக, பழமரங்கள் நிறைந்ததாக, மீன்களின் பெருக்கம் நிறைந்ததாக, வளமிக்க காய்ந்து போகாத செடி கொடிகளால் நிறைந்ததாக, ஏன் கடல் நீரையும் நல்ல நீராக மாற்றுகிறார். இது வழக்கமாக நடைபெறுவதில்லை. நல்ல நீர் கடலோடு கலந்து அதுவும் உப்பு நீராகும். ஆனால் இங்கே அது கடல் நீரையும் நல்ல நீராக்குவதாகும். இது எப்படி மாதாவோடு தொடர்புடையது என்று பார்க்க வேண்டுமென்றால் எசேக்கியேல் 44க்கு போக வேண்டும். இந்த 44ஆம் அதிகாரத்தில் கிழக்கு வாசலை பற்றி பேசும்போது இது மூடப்பட்டிருக்க வேண்டும், மற்ற வாசலைத்தான் பயன்படுத்த வேண்டும் மற்றவர்கள். கிழக்கு வாசல் மூடப்பட்டிருக்க வேண்டும், ஏனெனில் அது இஸ்ராயலின் கடவுள் நுழைந்த வாசல், வேறு யாருக்கும் திறக்கப்படக்கூடாது என்று அங்கே ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆண்டவர் நுழைந்த வாயில், பயன்படுத்திய வாயில் யாருக்கும் வேறு யாருக்கும் அது பயன்படாது, மற்றவர்கள் வேறு வாசல்தான் என்பதன் வழியாக கிறிஸ்து இந்த பூமிக்கு வர தான் பயன்படுத்திய கிழக்கு வாசலாக மாதா இருக்கிறார்கள். அந்த வாசல் வேறு யாருக்கும் விட்டு கொடுக்கப்பட மாட்டாது. ஒரு ஆலயத்தின் வாசலையே கடவுள் விட்டு கொடுக்காதவர் மாதாவை எப்படி வேற்று மனிதர்களின் பிறப்புக்கு இயல்பான குடும்ப வாழ்க்கையில் அன்னை மரிக்கும் சூசைக்கும் பிற்காலத்தில் குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அபத்தம் என்பது எசேக்கியேல் 44 படித்தால் புரியும். மாதாவின் நித்திய கன்னிமை அதில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அது கிழக்கு வாசலில் நடைபெறுவதாக இருக்கிறது. இங்கேயும் கிழக்கு வாசல் வழியாக தண்ணீர், வளம் தரும் தண்ணீர். இதைத்தான் திருச்சபையின் தந்தையர்கள் புனிதர்கள் சொன்னார்கள். சகல வரப்பிரசாதங்களும் ஆண்டவர் மாதா வழியாகவே கொடுக்க விரும்புகிறார். காரணம் என்ன? உலகத்திற்கு கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம், அருள், கொடை என்பது கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவையே மாதா வழியாக கொடுத்த கடவுள் மற்ற எல்லா கொடைகளும் அவற்றை விட சிறியது. ஒரு பெரும் கொடையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழியானது சிறிய கொடைகளை எப்படி கொண்டு வராமல் இருக்க முடியும்? சிறிய கொடைகளை கொடுத்த ஒரு வழி பெரும் கொடைகளை கொண்டு வருவதற்கு முடியாமல் போகலாம். ஆனால் பெரும் கொடையான கிறிஸ்துவையே இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர்கள், நமக்கு கொடுத்தவர்கள், தன் இரத்தத்தையும் சதையும் அவருக்கு கொடுத்து அவரை இந்த உலக மக்களின் பாவங்களுக்காக அதே சதையும் இரத்தத்தையும் பலியாகும்படி செய்தவர் எப்படி மற்ற கொடைகளை மாதா வழியாக கொடுக்காமல் இருக்க முடியும்? இதனால் தான் அநேக புனிதர்களும் முந்தைய திருத்தந்தையர்களும் மாதாவை வரப்பிரசாதங்கள் அவர்கள் வழியாக வருகின்றன. வரப்பிரசாதங்களின் மத்தியஸ்தி மாதாவை கழுத்து என்பார்கள். அதாவது தலை கிறிஸ்து, உடல் நாம் இணைக்கின்ற அந்த கழுத்தாக மாதா இருக்கிறார்கள். அவர்கள் வழியாக அன்றி உலகம் கிறிஸ்துவோடு இணைக்கப்படவில்லை. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் தலைமுறை அட்டவணையில் மரியாயிடம் பிறந்தவரே இயேசு என்னும் கிறிஸ்து.
மாதாதான் அந்த இணைப்பாளராக, கடவுளை பூமிக்கு கொண்டு வரும் இணைப்பாளராக இருக்கிறார்கள். எனவே மாதா இணைப்பாளராக வரப்பிரசாதங்களின் மத்தியஸ்தியாக இருப்பது இயல்பு. அது திருச்சபை ஆதியிலிருந்தே சொல்லி வருகிற ஒரு விஷயம். கடவுளுடைய ஆலயத்தில் தவறுகள், ஆலயத்தை அதன் பெருமையை குலைக்கும் வகையிலான எந்த வார்த்தையும் செயலும் நம்மிடமிருந்து வரக்கூடாது. இரண்டாம் வாசகம், நீங்கள் கடவுள் எழுப்பும் கட்டளம், நானும் கட்டினேன், மற்றவர்களும் கட்டுகிறார்கள், இயேசு கிறிஸ்து தான் அடித்தளம். ஆம், கிறிஸ்து என்னும் அடித்தளத்தில் தான் நாம் கடவுளோடு பிணைக்கப்படுகிறோம். ஆனால் அந்த அடித்தளத்தை கடவுள் மாதா இல்லாமல் கொடுக்க விரும்பவில்லை என்னும் போது, ஆதாமையும் ஏவாளையும் தானே படைத்த கடவுள் கிறிஸ்துவை ஏன் அதே போல மனுக்குல மீட்புக்காக ஒரு மனிதனாக அவர் ஏன் படைத்திருக்க கூடாது? முடியும் அவரால். ஆதாம் ஏவாளுக்கு அப்பா அம்மா இல்லை, கிறிஸ்துவுக்கும் இல்லாமல் செய்திருக்கலாம், யாரும் அவரை கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அவர்களை அப்படி படைத்த கடவுள் கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பும் போது மாதா இல்லாமல் கொடுக்க இயலவில்லை. கடவுளின் மிகப்பெரிய வரப்பிரசாதம் மாதா வழியாகத்தான் பாய்கிறது. மாதா உலகிற்கு கடவுளோடு நம்மை இணைக்கின்ற, அதாவது கிறிஸ்துவை நமக்கு கொண்டு வந்து மீட்பின் வழியாக இருக்கிற இணைப்பாளராக, மத்தியஸ்தியாக இருக்கிறார்கள். கிறிஸ்து எதை கொண்டு நம்மை மீட்டார்? தன்னுடைய மாசுமறுவற்ற சதையையும் இரத்தத்தையும் கொண்டு மீட்டார். அப்படியானால் அந்த சதையும் இரத்தமும் எங்கிருந்து எடுக்க கடவுள் திருவுளமானார்? மாதாவிடமிருந்து. அப்படியானால் மாதா ரட்சிப்பு பணியில், மீட்பு பணியில் கிறிஸ்துவோடு மிக நெருங்கிய முறையில் ஒத்துழைத்தவர்கள். மிக நெருங்கிய முறையில் ஒத்துழைத்தவர்கள். நாம் மீட்பு பெறுவதற்கு அவர்களும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார்கள். இதுதான் கிறிஸ்துவின் ரட்சிப்பு பணியில் அவர்கள் துணையாக இருக்கிறார்கள். இதில் ஒரு பிழையும் இல்லை. இது ஏற்கனவே திருத்தந்தையர்களும் புனிதர்களும் சொன்ன விஷயம்தான். நாம சுயமாக எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஆனால் ஒன்றை கவனிக்க வேண்டும், முந்தைய திருத்தந்தையர்களை குற்றம் சொல்லி அவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்பது அபத்தமான அகங்காரத்தின் அடையாளம், அதிமேதாவித்தனத்தின் அடையாளம். ஒன்றை சொல்வதானால் ஒரு வேளை சொல்லிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் முந்தைய திருத்தந்தையர்களை அவர்கள் சரியான புரிதல் இல்லாமல் என்றால் நாளைக்கு இப்போது இருப்பவர்களுக்கும் இதே கதிதான் ஏற்படும். அப்படியானால் திருச்சபை என்பது என்ன? தவறுகளை கொண்டு வருகிறவருடைய கூடாரமாக, தலைமை பீடமே அப்படி இருக்கும் என்று சொல்கிற ஒரு நிலைமையாக இன்றைக்கு அது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. மிக மிக கண்டிக்கத்தக்க விஷயம்.
கடவுளின் கைதேர்ந்த கட்டடம் திருச்சபை. அது உருவாவதற்கு அதன் தலை கிறிஸ்து, அவரே அடித்தளம். அந்த அடித்தளத்தை மாதா வழியாகத்தான் தந்தையாகிய கடவுள் கொடுக்க விரும்புகிறார். எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திருச்சபை என்ன சொல்கிறோம்? பாரம்பரியத்திலும் அதன் ஆசிரியம் தொடர்ந்து வருகின்ற ஆசிரியத்திலும் வேத புத்தகத்திலும் இருக்கிறது என்றார். கிறிஸ்துவின் உடன் உழைப்பாளர்களாகிய நாம் அவருடைய பங்காளிகள் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நமக்கு கற்பிக்கிறது என்றார். கிறிஸ்துவின் பாடுகளில் குறைவாய் உள்ளதை நான் நிறைவு செய்கிறேன் என்று தன்னையும் ஒரு மீட்பு பணியில் துணையாளராக புனித பவுல் முன்மொழிகிறார் என்றார். மாதா எப்படிப்பட்டவர்கள்? அவர்களே கடவுளின் ஆலயமாக, கடவுள் எழுப்ப விரும்பிய கட்டடத்தின் மூலைக்கல்லான கிறிஸ்துவை நமக்கு தந்த இணைப்பாளராக இருக்கிறார்கள் என்பதை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. இது சொந்த போதனை அல்ல, ஏற்கனவே திருத்தந்தையர்களும் புனிதர்களும் கொடுத்த போதனை. எனவே விலகி சென்றால்தான் பிரச்சனை, விலகி செல்லாத போது பிரச்சனை இல்லை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் எல்லா காலத்திலும் தொடர் மகிமை திருச்சபையில் உண்டாவதாக, இருப்பதாக. ஆமென்.